நேற்று சில தலைவர்களை பத்தி சொன்னேன் அண்ணன் சீமான் அவர்களை பத்தி சொன்னேன் இன்னைக்கு அவங்க சில பதில் சொல்லியிருந்தாங்க நான் சீமான் அவர்களை பற்றி சொன்னது அவர் தேர்தல் வாக்குறுதியில அண்ணன் சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறுல சொன்னது மொழிக் கொள்கை இத்தனைக்கு தமிழ் தேசியம் பேசுறாரு தமிழ் வந்து பயிற்று மொழியா இருக்கணும் தமிழ்ல சொல்லிக் கொடுக்கணும் ஆங்கிலம் வந்து கட்டாய பாட மொழியா இருக்கணும் விருப்ப மொழி அதாவது ஒரே ஒரு சப்ஜெக்ட் அது ஹிந்தி உட்பட உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மொழி இல்ல ஹிந்தி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தியதே அண்ணன் சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறு அவருடைய தேர்தல் வாக்கு இன்னைக்கு இல்ல நான் தான் மாதிரி இல்லையா அவருடைய தேர்தல் வாக்குறுதி இரண்டாயிரத்தி பதினாறுல சீமான் அவர்கள் சொல்லி இன்னைக்கு புதிய கல்வி கொள்கை அதே பயிற்று மொழி ஐந்தாம் வகுப்பு கட்டாயம் தமிழ் இன்னைக்கு பயிற்று மொழி தமிழகம் ஆங்கிலத்தில் இருக்கு இன்னைக்கு சிபிஎஸ்இ எந்த போர்டா இருந்தாலும் தமிழ் மொழியில பயிற்று மொழிங்கிறோம் ஆங்கிலம் என்பது கட்டாய பாடமொழி அதே போல ஒரு விருப்ப மொழி ஒரே ஒரு பேப்பர் அது மலையாளமோ கன்னடமோ தெலுங்கோ ஹிந்தியோ உருதோ சமஸ்கிருதமோ பிரெஞ்சோ ஒரே ஒரு லாங்குவேஜ் ஒரே ஒரு லாங்குவேஜ் தான் இந்த மும்மொழி கொள்கையில மூன்றாவது மொழி என்பது ஒரே ஒரு லாங்குவேஜ் பேப்பர் இது அண்ணன் சீமானவர்கள் அடுத்து ஐயா விஜய் அவர்களுக்கு வர்ற இங்க எத்தனை பேருக்கு தெரியும் அண்ணன் விஜய் அவர்கள் ஒரு தனியார் சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் ஒரு சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாங்க அந்த பள்ளியினுடைய பெயர் விஜய் வித்யாசிரம் நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் தலைவர் விஜய் வித்யாசிரம் என்கின்ற பள்ளி நடத்துறாங்க சி ஜோசப் விசை விஜய் என்கின்ற பெயரை பாருங்க நான் கொடுத்திருக்கிற டாக்குமெண்ட்ல கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க சி ஜோசப் விசை என்கின்ற ஒரு யாரு அவர் புதுசா மேல இருந்து வந்தாரா அவருடைய இடத்தை முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இரண்டாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை திரு ஜோசப் விஜய் அவர்கள் அவருடைய இடத்தை

அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய சொந்த குழந்தை மொழி படிக்கிறான் இந்த அரசியல்வாதிகள் எந்த லட்சணத்தில் வெளியே வந்து அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் இரண்டு மொழி படிக்க வேண்டும் என்று எந்த லட்சணத்தில் சொல்றாங்க வெற்றி கலைவர் தலைவர் அண்ணன் விஜயாக இருக்கட்டும் அண்ணன் சீமான அவர்களாக இருக்கட்டும் தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழியாக இருக்கட்டும் இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இன்னைக்கு இன்னொன்னு நான் சன்சைன் பாருங்குலேஷன் போக விரும்பலைங்க

பள்ளிக்கூடத்துல தமிழ் கம்பல்சரி கிடையாது நான் சிபிஎஸ்இ பத்தி பேசுறீங்க மெட்ரிகுலேஷன் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்துல தமிழ் வந்து இரண்டாவது மொழி கிடையாது நீங்க தமிழும் படிக்கலாம் ஹிந்தியும் படிக்கலாம் பிரெஞ்சும் படிக்கலாம் இதெல்லாம் மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய நடனம் என்னைக்கு தமிழ்நாடு அரசு சொல்றாங்க இல்ல இல்ல அண்ணாமலை சொன்ன தர தரவுக்கு எங்ககிட்ட ப்ரூஃப் இல்லை வெக்கெட் நாங்க சொல்றோம் முப்பது லட்சம் பேர் தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கை படிக்கிறாங்க மூன்று மொழியில முப்பது லட்சம் குழந்தைகள் படிக்கிறாங்க தமிழ்நாடு அரசு என்ன சொல்லணும் இவ்வளவு டேட்டா இருக்கு எம் இஸ் சாப்ட்வேர் கையில் இருக்கு டேட்டா எடுத்து என்ன சொல்லணும் பத்திரிகை நண்பர்கள்ட்ட முப்பது லட்சம் படிக்கிறாங்களா இருபத்தஞ்சு லட்சம் படிக்கிறாங்களா நாற்பது லட்சம் படிக்கிறாங்களா அவங்ககிட்ட டேட்டா இருக்கு தமிழ்நாட்டினுடைய எல்லா பள்ளியினுடைய டேட்டா இருக்கு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சொல்றாங்க இல்ல இல்ல அவரு முப்பது லட்சம்னு சொன்னதுக்கு ப்ரூஃப் இல்லை சரி நான் முப்பது லட்சம்னு சொன்னதுக்கு ப்ரூஃப் இல்லைன்னா நீங்க ப்ரூஃப் கொடுங்க நீங்க பத்து லட்சம்னு சொல்றீங்களா ப்ரூஃப் கொடுங்க இருபது லட்சம் ஒரு தமிழ்நாடு அரசு இவ்வளவு பெரிய ஒரு அரசு இத்தனை ஆயிரம் பேர் வேலை பார்க்கறாங்க இத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்கிறாங்க உங்ககிட்ட முப்பது லட்சம் பேரா இருபது லட்சம் பேரா மும்மொழி கொள்கைகள் இருக்காங்க நீ மழுப்படிங்கன்னா முப்பது லட்சத்திற்கு மேல் தமிழ்நாட்டுல மூன்று மொழி படிக்கக்கூடிய மாணவர்கள் முப்பது லட்சம் பேர்த்துக்கு மேல இருக்காங்க குறைவாகத்தான் முப்பது லட்சம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினேன் தனியார் பள்ளியில படிக்கிறவங்க ஐம்பத்தி ஆறு லட்சம் என்று குறைவாக பயன்படுத்தினேன் பிடி அரசு குமார் தனியார் பள்ளி கூட்டமைப்பினுடைய தலைவர் அறுபத்தி எட்டு லட்சம்ங்கிற புள்ளிவோரை கொடுக்கிறார் அவர் அறுபத்தெட்டு லட்சங்கிறார் அறுபத்தெட்டு லட்சம் கூட சொல்லுங்க ஆறு லட்சம் முப்பது லட்சம் பேர் மூன்று மொழிங்கிறார் அதனால தமிழ்நாடு அரசு வெள்ளரிக்கை கொடுக்கட்டும் எத்தனை பேர் மூன்று மொழி தமிழ்நாட்டில் படிக்கிறாங்க நம்ம பார்ப்போம் அண்ணன் ஜோசப் விஜய் அவர்கள் உட்பட அண்ணன் சீமான் அவர்கள் உட்பட குடும்பத்திற்கு ஒரு நியாயம் அரசு பள்ளியில படிக்கக்கூடிய சொந்தங்களுக்கு ஒரு நியாயம் என்பதை எந்த காரணத்திற்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்றீங்க வீண் ஆர்ப்பாட்டம் எதுக்கு பண்றீங்க மக்களுக்கு உபத்திரம் கொடுப்பதற்காக இந்தி கூட்டணி எதுக்காக கூட்டம் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்றீங்க நீங்க பள்ளி நடத்துறீங்க தமிழ்நாட்டு மெட்ரிகுலேஷன் லட்சத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் மூன்று மொழி படிக்கிறாங்க நாங்கள் திரும்ப திரும்ப சொல்வது ஹிந்தி வேண்டாம் என்று முடிவு செய்தால் மூன்றாவது மொழி ஏதாவது படியுங்க சொல்வது மும்மொழி கொள்கையில் மூன்றாவது மொழி ஒரு பேப்பர் மலையாளம் எடுக்கிறீங்கன்னா ஒரு பேப்பர் மலையாளம் கூட வரும் உருது எடுக்கிறீங்களா உருது வரும் ஒரு பேப்பர் பிரெஞ்சுல வரும் படிக்கிற பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி தமிழ்ல மட்டும்தான் இருக்கும் ஐந்திலிருந்து எட்டாம் வகுப்பு வரை முயற்சி எடுக்கணும் இருக்கணும் ஆங்கிலத்தில் இருக்கும் ஆங்கிலத்தில் இருக்கும் எல்லாம் ஒரே ஒரு பேப்பர் ஒரே ஒரு மூன்றாவது பேப்பர் ஒரு மலையாளமோ ஹிந்தியோ ஒரு பேப்பரா கூட வரும் அதை குழப்பி இல்ல நீங்க ஹிந்தியை திணிக்க பாக்குறீங்க மத்த மொழியை திணிக்க பாக்குறீங்க அப்ப நம்ம குழந்தைங்க எல்லா சப்ஜெக்டையும் ஒரு புது மொழியில படிக்கிறாங்க எல்லா சப்ஜெக்டும் படிக்கலீங்க ஒரே ஒரு சப்ஜெக்ட ஒரே ஒரு மொழியில லாங்குவேஜ் பேப்பரா படிக்கிறதா மூன்றாவது மொழி உலகமே மாறிக்கொண்டிருக்கிறது இன்னைக்கு முதலமைச்சர் இவ்வளவு பேசுறாங்க சரி இந்தி கூட்டணி இருக்கக்கூடிய மாநிலங்கள் வெஸ்ட் பெங்கால் கேரளா கர்நாடகா தமிழ்நாடு நான்கு மாநில தடுத்து நான்கு மாநில முதலமைச்சர்கிட்ட பேசி உங்க மாநிலத்தில் மூன்றாவது மொழியா தமிழ அப்ப தமிழ்நாட்டிலே எத்தனை பேருக்கு தமிழ் படித்தவர்களுக்கு அரசு பள்ளியிலே பணிபுரிவதற்கு இந்தியாவில் வாய்ப்பு கிடைக்கும் எத்தனை பேர் வேலை பெங்கால் கர்நாடகால இவங்க எல்லாம் போய் அங்கே தமிழ் பாடத்தை நடத்தலாம் நம்முடைய மாநிலத்தில் ஒரு பேப்பர் மலையாளமோ பெங்காலியோ கன்னடமோ ஒன்ன வைங்க அங்கே இருப்பவர் எதற்காக மக்களை குழப்பி குழப்பி ஹிந்தியை திணிக்கிறாங்க ஹிந்தி யார் திணிக்கிறாங்க யார் ஹிந்தியை திணிப்பதாக சொன்னாங்க எங்கேயும் கிடையாது அரசியல் தலைவர்கள் முதல்ல கண்ணாடியை பார்க்கணும் அவர்களுக்கு ஒரு நாயம் ஊருக்கு ஒரு நாயம் அவங்க பிள்ளைங்க நல்லா படிக்கணும் அவங்க பிள்ளைங்க மேல மேல போகணும் அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் போஸ்ட் அடிச்சு ஒட்டணும் கோந்த எடுத்துட்டு சுத்த வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு தமிழகத்திலே ஒரு டிராமா போடுறான் டிராமா போடுறான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நல்ல சட்டையை போட்டுட்டு அரசு பள்ளி மாணவர்களோடு அது பெருமை இல்ல அவரு பையனை வச்சுட்டு அங்கிருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மூன்றாவது மொழியை அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் நாங்கள் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் உங்களுக்கு ஒரு நியாயம் ஊருக்கு ஒரு நியாயம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது தமிழகத்தில் தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசு பள்ளியை விட அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால தமிழகத்தில் இருமொழி கொள்கை தோற்றுவிட்டது என்பது வெட்ட வெளிச்சமாக நிரூபணமாக இருக்கிறது வெட்ட வெளிச்சமாக அவங்களுடைய தலைவரை சொல்ல அறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஏப்ரல் மாசம் கனையாளியில அவர் சொல்லலையா எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் மூன்று மொழி கொள்கையை ஏற்க ஆரம்பித்து விட்டால் தமிழகம் நாங்களும் ஏற்றுக்கொள்வோம் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஏப்ரல் சொல்லியா சொன்னாரு இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலமும் மூன்று மொழி கொள்கை ஏற்றிருக்கின்றார் கேரளால தமிழ் மொழி டெக்ஸ்ட் புக் போட ஆரம்பிச்சிட்டான் பக்கத்து கேரளா மாநிலத்தில் அவன் தமிழை வளர்க்கிறான் நாம தமிழை தமிழ வளர்க்கிறோம் என்ன தெல்ல தெளிவாக சொன்னோம் ஏசர் ரிப்போர்ட் எந்த பேரா படிக்க சொன்னாங்க இரண்டாம் வகுப்புல மூன்றாம் வகுப்பு எத்தனை பேர் படிச்சாங்க ஐந்தாம் வகுப்புல எத்தனை பேர் படிச்சாங்க எட்டாம் வகுப்புல எத்தனை பேர் படிச்சாங்க எத்தனை பேர் எட்டாம் வகுப்புல ஒரு தமிழ் பேராவ படிக்க முடியாமல் மொழி வேண்டாம் பால் படுறவங்க நம்முடைய குழந்தைகள் அதனால் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக நாங்கள் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது நேரடியா பேரண்ட்ஸ் நாங்கள் அப்பீல் வைக்கிறோம் பாரதிய ஜனதா கட்சி மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து தமிழகம் முழுவதும் கையெழுத்து இயக்கத்தை நடத்திருக்கிறது பட்டி தொட்டி எல்லாம் கிராமத்திலிருந்து நகரம் வரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் மே மார்ச் ஒன்றிலிருந்து ஆரம்பித்து மார்ச் ஏப்ரல் மே மூன்று மாதம் தொண்ணூறு நாட்கள் முழுமையாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் வீட்டுக்கு போய் சந்திச்சு கையெழுத்து இயக்கம் நடத்திருக்கிறோம் உங்க குழந்தைங்க என்ன படிக்கிறாங்க உங்க குழந்தைக்கு மூன்று மொழிக் கொள்கை மூன்று மும்மொழி வேண்டுமா ஒருவேளை மூன்றாவது மொழி வேண்டும்னா உங்க குழந்தைக்கு எந்த மொழி வேண்டும் உங்க குடும்பத்துக்கு எந்த மொழி வேண்டும் இல்ல நான் கேரளால இருந்து வந்திருக்கேன் கோயம்புத்தூர் பக்கம் மலையாளம் வேணுமா சொல்லுங்க இல்ல கர்நாடகா பார்டர் ஹொசூர்ல இருக்கிற கன்னட வேணுமா சொல்லுங்க இல்ல நான் சென்னைக்குள்ள நிறைய தெலுங்கு பேசுறவங்க இருக்கிறாங்க தெலுங்கு வேணுமா சொல்லுங்க இதை பாரதிய ஜனதா கட்சி மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து தமிழகம் முழுவதும் நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருங்க நாங்க மக்களை நோக்கி போறோம் ஒரு ஒரு வீடாக சென்று மக்கள்கிட்ட நேரடியாக கணக்கெடுத்து யாருக்கு எந்த மொழி மூன்றாவது மொழியிலே படிப்பதற்கு ஆர்வம் இருக்கிறது என்பதை மொத்தமாக சேகரித்து நேரடியாக ஜனாதிபதியை சந்தித்து தமிழகத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய குழு தொண்ணூறு நாட்கள் முடிந்து ஜனாதிபதி அவர்களுக்கு ஆட்சியில் இருக்கிறவங்க சுய லாபத்துக்காக அவங்க தனியார் பள்ளி பெருக வேண்டும் என்பதற்காக அவங்க ஃபேமிலி நடத்தக்கூடிய தனியார் பள்ளி நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு சதி செய்து தமிழக அரசு பள்ளி மாணவர்களுக்கு மூன்றாவது மொழியை கொடுக்க மறுக்கின்றார்கள்